வணக்கம். ஜோதிடத்தில் இந்த கேட்டதும் கொடுப்பவரே கிருஷ்ணா, தெய்வங்களில் கிருஷ்ணர் கேட்டதை கொடுக்குற மாதிரி கிரகங்களுள் பார்த்தீங்கன்னா புத பகவான் தான். அதனால தான் புத பகவானுக்கு பெருமாள் அம்சம் அப்படின்னே இருக்குது, விஷ்ணு அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் யாரை வழிபடுகிறோ இல்லையோ, பயந்துட்டு போய் சனீஸ்வரனை வழிபடுறாங்க நிறைய பேர். இன்றைக்கி வேலை கிடைக்காம நிறைய பேர் வந்து தடுமாறுறாங்க. சனீஸ்வரனை வழிபடுவது புதனை வழிபடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிட ரீதியாக காலச்சக்கரம் மேஷத்துக்கு 3 6 குடையவர் புத பகவான். ஆறாம் இடங்கிறத வேலை. ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்கனாவே ஆறாம் பாவம் செயல்படணும், அப்போ தான் வந்து வேலை கிடைக்கும். 10ஆம் பாவங்கிறது தொழில் தானுங்க, சொந்தமாக தொழில் செய்வது. அதே மாதிரி வேலைனா என்ன மாதிரி type of profession, career improvement, அதுக்கெலாம் தான் 10ஆம் பாவம். வேலைக்கு போனீங்கன்னா அந்த வேலையில் நீங்கள் காட்டுகின்ற அந்த பொட்டன்ஷியல், உங்களுடைய எஃபர்ட்டு, அதுதான் 10ஆம் பாவம் குறிக்கும். இந்த ஆறாம் பாவம் தான் நல்லா இருந்தால் தான் வேலை கிடைக்கும், கடன் கிடைக்கும், எல்லா பரிவர்த்தனை, வியாபார வர்த்தகம் நடக்கிறது எல்லாமே இந்த புதனை வைத்து தான். அதே வந்து தைரியத்தை கொடுப்பவர் communication, any type of media, journalism, TV, YouTube எல்லாமே, இன்டர்நெட்டு. சீக்கிரம் அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆகணும். நிறைய அப்ளிகேஷன் ப்ராசஸ் தான் டிலே ஆகுது. விசா கிடைக்கணும், ஏன் அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், பத்திரப்பதிவு, எல்லா அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாமே தவிர்க்கிறது. வம்பு வளைச்சு கோர்ட்டு கேஸு எல்லாத்தையும் தவிர்க்கக்கூடிய கிரகம் புத பகவான் தான். அப்போ ஒரு கார்னரில் பச்சை வஸ்திரம் அணிந்திருப்பார் கோயிலில், வழிபட்டுட்டு போங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்கள்.